ஜனவரி 2026ல இருந்து இந்தியாவில் விற்பனை செய்யப்பட போற அனைத்து டூ வீலர்கள் விலையும் 5000 ரூபாயிலிருந்து ஒரு 7000 ரூபாய் வரைக்கும் விலை உயர்வு எதிர்பார்க்கப்படுது. இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தான். அதாவது குறைந்தபட்சம் சிங்கிள் சேனல் ABS ஆவது இந்த பைக்குகளில் பெறப்போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான அம்சம். தற்பொழுது பிரபலமாக இருக்கின்ற ஸ்பிளண்டர் பிளஸ், ஆக்டிவா, ஜூபிட்டர் உள்ளிட்ட பல்வேறு மாடல்கள் வந்து ட்ரம் பிரேக் ஆப்ஷனை ஃப்ரண்ட்டில் கொண்டிருக்கு. இந்த நிலையில இதுக்கு பதிலாக டிஸ்க் பிரேக் கொடுக்கணும். அதே நேரத்தில் ஸ்கூட்டர்கள்லாம் வந்து வீல் சைஸ் கொஞ்சம் பெருசாக தற்பொழுதுள்ள 12 அங்குல வீலாவது மினிமம் கொடுக்கணும் அப்படிங்கிற உள்ளிட்ட காரணங்கள் மற்றும் ABS sensor மற்றும் அது சார்ந்த ECU உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த விலை உயர்வு கட்டாயமாகும். இந்த விலை உயர்வு மிக சிறப்பான ஒரு பாதுகாப்பு உறுதி செய்து இதனால விபத்துகள் ஏற்படுவது 35 முதல் 45% ABS இருக்கிறதுனால குறையுது அப்படிங்கிறது ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவசர சமயத்தில் வெஹிக்கிள் வந்து எமர்ஜென்சி பிரேக் அப்ளை பண்ணும்போது நம்ம ரொம்ப ஹார்டாக பிரேக் அப்ளை பண்ணும்போது வெஹிக்கிள் வந்து ஸ்கிட் ஆகிறத வந்து பெருமளவில் இந்த ABS வந்து தடுக்குது. இது ஒரு முக்கிய பாதுகாப்பாக தான் இந்த சிஸ்டத்துக்கு அணுகப்படுது. இதன் காரணமாக தான் நம்ம ABS வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்திய அரசு. அதே நேரத்தில் புதிய பைக், ஸ்கூட்டர் விற்பனை செய்யும் பொழுது இனிமேல் 2 ஹெல்மெட் கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிற விதியை அமலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. ISI சான்றிதழ் பெற்ற இந்த ஹெல்மெட் வந்து பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கும். தற்பொழுது இந்தியாவில் நடைமுறையில் இருக்கின்ற 125 cc செக்மெண்ட்டுக்கு